ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப் சாம்பிராணி filling வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப் சாம்பிராணி எப்படி filling பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கருப்பு குங்குளியம் அதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த நொர குங்குளியத்தை வந்து எப்படி filling போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா filling வந்து எந்தெந்த டைப்பில் போடலாம், எப்படி போடலாம், அது எல்லாமே நீங்கள் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பால் சாம்பிராணியை எப்படி நம்ம filling போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ filling போடுறதுக்கும் சரி, கப்பு வந்து ரெடி பண்ணுறதுக்கும் சரி, நிறைய மெத்தட் இருக்குதுங்க. நிறைய மெத்தட் அவங்கவுங்க பிடிச்ச மெத்தட் அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் ஹைட்ராலிக் மிஷினில் பண்ணுவாங்க, சில பேர் வந்து மேனுவல் மிஷினில் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மிஷினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஒரே ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணி பண்ணோம்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ ஹைட்ராலிக் மிஷினில் பண்ணுறவங்க அவங்க அவங்க மிஷினோட ப்ரெஷர் வந்து அதிகம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டு கம் பவுடர் அளவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது மேனுவல் மிஷின்னால கொஞ்சம் அந்த கம் பவுடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதே தான் இந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக். மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்கோலில் பண்ணுறதோ மரத்தூளில் பண்ணுறதோ எல்லாமே வந்து நம்மளோட விருப்பம் தான். வாசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மூலிகை சேர்த்துக்கலாம், அது எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஸோ அதே தான் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான சாம்பிராணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று பால் சாம்பிராணி filling போடலாம், இல்லை ரோஜனம், கருப்பு குங்குளியம், வெண்குங்குளியம் எதுனாலையும் நம்ம filling போட்டுக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில மூலிகைலாம் வந்து ஆட் பண்ணிலாம் சில பேர் போடுறாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணியில் எப்படி filling போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி எப்படி filling போடணும், ப்ராப்ளம் இல்லாமல் எப்படி filling போடலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் சாம்பிராணியில் எப்படி வந்து இந்த மாதிரி நம்ம கப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து filling எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குங்குளியம், வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம் இந்த மாதிரி குங்குளியத்தெல்லாம் போட்டு நம்ம இந்த மரத்தூள் கறித்தூள்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புகைலாம் வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் வாசனை வந்து ஒரு டீசெண்டான வாசனை இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வாசனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பால் சாம்பிராணி வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் சாம்பிராணி சேர்க்கல.
ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கப்பு செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் சாம்பிராணி வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பண்ணியிருக்க வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நாங்கள் கப்பு தயாரிக்கும் போதே பால் சாம்பிராணி வந்து அரைச்சி நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்போம். அந்த மாதிரி போடலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனால் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பர்னிங் வந்து ஆகாமல் போயிடும். அதாவது கப்பில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கப்பு வந்து சரியாக எரியாமல் போயிடும், பர்னிங் இஷ்யூ வந்து வரும். சில டைமில் வந்து அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம பால் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா கப்பு தயாரிக்கும் போது வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வேணும்னா கொஞ்சமான அளவில் சேர்த்துக்கலாம். சில நேரங்களில் இந்த பிரச்சனை வருதுங்க. அதனால தான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், கப்பில் வந்து சேர்க்காம, அதாவது கப்பு நம்ம தயாரிக்கிற ப்ரீமிக்ஸ் பவுடரில் நம்ம சேர்க்காம ஃபில்லிங்கு சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால கப்பில் வந்து இது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா குங்குளியம், வெண்குங்குளியம், கருங்குங்குளியம், யாரா யாரா இந்த மாதிரி வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் கப்பு செஞ்சு நல்லா ரெண்டு நாள் வந்து வெயில நல்லா காய வச்சிருக்கிறோம். ஸோ இந்த கப்புக்கு தான் நம்ம வந்து ஃபில்லிங் போட போகிறோம். ஸோ இன்னைக்கு ஃபில்லிங் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பொருள் தான் மெயினாக தேவை. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பால் சாம்பிராணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பால் சாம்பிராணி இன்னைக்கு எவ்வளோ நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது கால் கிலோ பால் சாம்பிராணி வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து நம்ம ஃபில்லிங் போடும்போது ஒரு கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில்லிங் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கப்புக்கெலாம் வந்து ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வந்து ஃபில்லிங் பிடிக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் தான் வந்து ஃபில்லிங் பிடிக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு இல்லை நூற்றி முப்பது கப்பு வரைக்கும் நம்மளுக்கு ஃபில்லிங் வந்து போட முடியும். ஸோ இந்த பால் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம். கப்புக்கு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு ஃபில்லிங் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால வந்து ஃபில்லிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பால் சாம்பிராணி வந்து எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்குங்குளியும் கருப்பு குங்குளியும் அதுக்கப்புறம் ரோஜனம் சில மூலிகைகள்லாம் வந்து சேர்த்து இதெல்லாம் வந்து பவுடர் பண்ணி இதை வந்து கூழ் மாதிரி காய்ச்சி அதுக்கப்புறம் டையில் ஊற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் சாம்பிராணி ரெடி பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலையில கிடைக்கும். மினிமம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் சாம்பிராணி மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது. நம் ஸோ இந்த பால் சாம்பிராணி வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு குங்குளியமோ வெண் குங்குளியமோ மிக்ஸ் பண்ணிட்டு சில மூலிகை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆவாரம் பட்டை, பச்சை கற்பூரம், அந்த மாதிரி நிறைய பொருள் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இது முழுமையாக என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்க அந்த டீட்டெயில் வந்து நம்ம கிட்ட கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு குங்குளி வெண்குங்குளி வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து இது தயாரிக்கிறாங்க. ஸோ கருப்பு குங்குளியமும் சரி வெண்குங்குளியமும் சரி இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வாசம் வந்து கிடையாது. வாசம் கிடையாதுன்னா நம்மளால அந்த வாசனையை வந்து உணர முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து சில மூலிகைகள்லாம் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா இதோட சாம்பிராணி வாசனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். காம்பினேஷனாக யூஸ் பண்ணும்போது, அதாவது ரோஜனம், வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பினேஷனாக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பிராணி வாசனை தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெண்குங்குளியமோ கருப்பு குங்குளியமோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசம் வந்து தெரியாது. ஸோ இதுதான் வந்து பால் சாம்பிராணி. ஸோ இந்த பால் சாம்பிராணியை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா தூள் பண்ணிக்கணும். தூள் பண்ணிக்கிறது வந்து பவுடர் மாதிரி பண்ணக்கூடாதுங்க. சுத்தியில் வீடியோவில் காட்டுவோம், அது மாதிரி சுத்தியில் வந்து அரிசிக்கு ஒரு சின்ன சின்னதாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒடிச்சு வச்சுக்கணும். ஒடிச்சு வச்சு தான் இது வந்து filling போடணும். ஸோ வந்து நிறைய பேர் ஓவன் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஒடிச்சு இந்த கப்புக்குள்ளே வந்து அப்படியே வச்சுருவாங்க. ஸோ கப்புக்குள்ளே அப்படியே வச்சு ஓவனில் வச்சு ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஓவன் கிடையாதுங்க. ஓவன் இல்லாமல் நம்ம பண்ணுறதுனால இதுக்கு வந்து ஒரு கம் பவுடர் சேர்க்கணும். ஸோ இது ஈஸியாக ஒட்டுற மாதிரியான கம் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் கம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் கம்மு. இந்த கம்மு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிராணி கட்டி, அதாவது பால் சாம்பிராணி கால் கிலோ நம்ம எடுத்துக்கிறோம், இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு கிராம் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நம்ம வெயிட் மிஷின் வச்சதுனால இருபத்தஞ்சு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் வந்து இதில் அந்த பால் சாம்பிராணி வந்து தூள் பண்ணி வச்சுக்கிற பால் சாம்பிராணி இருபத்தஞ்சு கிராம் அரபிக் கம் வந்து சேர்த்துட்டேன். ஸோ இந்த அரபிக் கம்முங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருவேல மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிசின் மாதிரியான ஒரு பொருள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டிலேருந்து நம்மளுக்கு இம்போர்ட் ஆகுது. இப்போ நம்ம நாட்டில் கூட இப்போ முருங்கை மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசின் மாதிரி ஒன்று இருக்கும், கம்பு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கருவேல மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த பால், அந்த பிசின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரபிக் கம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அரபிக் கம் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ சில பேர் சொல்கிறாங்க இது வந்து தண்ணியில் ஊற வச்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம், அந்த அரபிக் கம் வந்து ஒரு நாள் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணது இல்லைங்க, நம்ம வந்து டைரெக்டாகவே சேர்த்து தான் நாங்கள் பண்ணுறோம். ஸோ டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் சாம்பிராணியில் வந்து அரபிக் கம்பை வந்து நாங்கள் போட்டுருவோம். போட்டுட்டு இதில் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால் கிலோ வந்து நம்ம பால் சாம்பிராணி எடுத்தோம், அதுக்கு வந்து இருபத்தஞ்சு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் கம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அரை கிலோ நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது ஐநூறு கிராம் நீங்கள் வந்து பால் சாம்பிராணி எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் யூஸ் பண்ணணும். ஒன் கேஜி நீங்கள் வந்து பால் சாம்பிராணி எடுத்தீங்கன்னா நூறு கிராம் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு கரெக்டான அளவு, கரெக்டாக உங்களுக்கு வந்து பைண்டிங் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவில் வேறு ஏதாச்சும் சேர்த்தீங்கன்னா எல்லாமே அளவு மாறும். நான் சொல்லியிருக்கிறது பால் சாம்பிராணி மட்டும் நீங்கள் filling எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு வந்து நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரபிக் கம் போதுமானதாக இருக்கும். சில நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னா நீங்கள் ஒரு பத்து கிராம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அது காஸ்ட்டே வந்து கொஞ்சம் அதிகம்னால ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நீங்கள் இதை சேர்த்துட்டு வெயில வச்சுட்டாவே போதும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும். ஸோ நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது சாதாரண நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணி தான், அதனால் இது ஸ்பெஷலாக நம்ம எதுவும் தண்ணி மிக்ஸ் பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான். ஸோ அந்த தண்ணியை தெளித்து நிறையா ஊற்றாமல் தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ தெளித்து தெளித்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். இந்த அரபிக் கம்மும் பால் சாம்பிராணியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரபிக் கம்மில் இருக்கிற அந்த கம், அதாவது ஜெல்லு மாதிரி இருக்கிற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் சாம்பிராணியில் போயிட்டு ஒன்றா மிக்ஸ் ஆகும். அரைங்குறையமாக மிக்ஸ் பண்ணாமல் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்து இது வந்து மிக்சிங் பண்ணணும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் நம்ம கப் சாம்பிராணி ஆகட்டும், ஃபில்லிங் ஆகட்டும், நம்ம எடுத்துக்கூடிய மெட்டீரியல் எதுவாக இருந்தாலுமே மிக்சிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். கையில் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். மிஷினில் பண்ணும்போது நம்மளுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. கையில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மிக்சிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ மிக்சிங் பண்ணிட்டுனா நம்மளுக்கு மோஸ்ட்லி ப்ராப்ளம் இருக்காது. நல்லா மிக்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து வந்து ப்ராப்ளம் இருக்காது. இப்போ சில நேரத்தில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த கப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வச்சோங்க நல்லா ஒட்டிக்கிச்சு, வெயில காய வச்சா அந்த ஃபில்லிங் வந்து டோட்டலாக பேர்ந்து வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து விழாது, நல்லா கப்பில் வந்து நல்லா ஒட்டிக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா வந்து நீங்கள் மிக்சிங் பண்ணணும். ரெண்டு நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து நீங்கள் வந்து மிக்சிங் பண்ணணும். தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிடும். ஸோ இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து மிக்சிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க, வேறு யாரும் நம்மளுக்கு சொல்லலை, நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக டீப் ஆயிலும் சென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கப்புக்குள்ளே ஃபில்லிங்காக வச்சிங்கன்னா வெயிலில் வைக்கும்போது என்ன ஆகுனா இது வந்து மெல்ட் ஆகி கொல கொலன்னு சொல்லிட்டு அந்த கப்பில் வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது மோஸ்ட்லி யாரும் வாங்கவும் மாட்டாங்க, உங்களுக்கு அதில் அவுட்புட் வந்து நல்லா கிடைக்காது. ஸோ நீங்கள் ரோஜனம், கருப்பு குங்குளியம், வெண்குங்குளியம் அந்த மாதிரி ஃபில்லிங் போடும்போது அதில் வந்து நீங்கள் சென்ட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த அரபிக் கம்மும் பால் சாம்பிராணியும் மிக்சிங் பண்ணி ஃபில்லிங் போடும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு தேவை கிடையாது. டீப் ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு ஆகிடும், வெயிலில் வச்சு விட்டு கொல கொலன்னு ஆகிடும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபில்லிங் போட்டு அந்த கல்லுக்கெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தெரியாது, கொல கொலன்னு ஆகிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டோ டீப் ஆயிலோ தேவை கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பால் சாம்பிராணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜனோ வெண்குங்குளியும் அதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஃபில்லிங் போடுறீங்க அப்படின்னா கூட அதில் வந்து சென்ட் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. பால் சாம்பிராணி நீங்கள் ஃபில்லிங் சேர்க்குறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி மாற்றி சேர்த்துருந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய டைம் பண்ணி பார்த்துருக்கோங்க, பால் சாம்பிராணியில் வந்து சென்ட் மிக்ஸ் பண்ணால் இந்த ப்ராப்ளம் வந்துனே தான் இருக்குது. அதனால தான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்ற வெண்குங்குளியமோ கருப்பு புள்ளி கருப்பு குங்குளியத்தில் நம்ம ஃபில்லிங் போடும்போது அந்த சென்ட்டை மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் கிடையாது.
ஸோ உங்களுக்கு வந்து சென்ட் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா கப்பு ஃபில்லிங் போட்டு கூட நீங்கள் வந்து டோட்டலாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். காய வச்சு பேக்கிங் பண்ணும்போது டீப் ஆயில் கூட சென்ட் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதுக்கு மோஸ்ட்லி வந்து சென்ட் தேவையில்லைங்க, நல்ல சாம்பிராணி வாசனை வரும். இந்த பால் சாம்பிராணி வந்து நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் வந்து தேவைப்படாது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாம்பிராணி வாசனை கொடுக்கும். அதனால நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறீங்க, விலை அதிகமாக ஒரு ஆயிரத்தி இரநூறுவா இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பால் சாம்பிராணி, ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா நம்ம வாங்குறது வந்து குவாலிட்டி இருக்காதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வாங்குற இடம் தான், நீங்கள் வாங்குற அந்த கடையோ இல்லை வாங்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அதுதான். ஸோ அதனால நல்ல பால் சாம்பிராணி வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த கப்புலேயும் இந்த பால் சாம்பிராணி வரக்கூடிய வாசனையும் புகையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல சாம்பிராணி வாசனையை கொடுக்கும். அதனால நல்ல இடத்துல வந்து பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய பால் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனைலாம் வருதுங்க. நீங்கள் வாங்குற இடத்த பொறுத்து தான். ஸோ அதனால நல்ல இடத்துல கரெக்டான இடத்துல பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து சென்ட் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த மாதிரி மிக்சிங் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் கையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒட்டுது. ஸோ நம்மளுக்கே தெரியும் கையில் வந்து நல்லா ஒட்டுது. இந்த பதம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு போடும். ஒன்றுமே இல்லைங்க, கப்பு இப்படி எடுத்துட்டு சும்மா நம்ம கையில் இப்படி போட்டாவே போதும். போட்டுட்டு அப்படியே இப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் சாம்பிராணி வந்து இதில் போடும்போதே இதோடைய வாசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா நல்ல பால் சாம்பிராணி இது, நல்ல குவாலிட்டியான பால் சாம்பிராணி. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை வந்து நம்மளுக்கு இப்பயே கொடுக்குது. இது வந்து புகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எங்கே வாங்கினாலும் பார்த்து நல்லா வாசமாக இருக்கிற சாம்பிராணி வந்து வாங்கிக்கோங்க. சாம்பிராணியை பொறுத்த வரைக்கும், அதாவது பால் சாம்பிராணியை பொறுத்த வரைக்கும் அது வந்து உருவாக்குறது தான். தன்னால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் கிடையாது. மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த குங்குளியத்தையும் வெண்குங்குளியத்தையும் கருப்பு குங்குளியத்தையும் ஒன்றா சேர்த்து அது கூட சில மூலிகையெல்லாம் சேர்த்து தயாரிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்கையாக உருவாக்கி வர்றதெல்லாம் கிடையாதுங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணி வர்றது தான். ஸோ அதனால நல்ல இடத்துல வந்து நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் போடுறதே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிக பொருள் தேவை கிடையாதுங்க. இது நீங்கள் பால் சாம்பிராணி எடுத்துட்டு அரபி கம்மி எடுத்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி ஃபில்லிங் போட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அந்த ஃபில்லிங். அதே மாதிரி நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்ல வெயிலில் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிடும். சீக்கிரமாக உங்களுக்கு காஞ்சிடும். கீழே வந்து கொட்டாது. நீங்கள் சொல்லுவீங்களா மொத்தமாக வந்து பேருந்து கீழே விழுந்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவீங்களே, அந்த மச் வந்து உங்களுக்கு பேருந்துலாம் வெளியே வராது. நல்லா எக்ஸலண்ட்டாக வந்து நல்லா ஒட்டிக்கும், நல்லா இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட், நல்லாவும் இருக்கும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து அரபிக் கம்மை சேர்க்காம இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வச்சுட்டு அப்படியே வந்து ஓவனில் எடுத்து போய் வச்சுருவாங்க. ஸோ ஓவனில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகி ஒட்டிக்கும். ஸோ ஓவன் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து வராது. ஸோ நம்ம கப் சாம்பிராணி மேக்கிங் ஆகட்டும், filling ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தடில் தான் நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். ஏன்னா இதை பற்றிலாம் நம்ம வெளியே போய் கேட்டோம்னா கண்டிப்பாக யாரும் சொல்லி கொடுக்குறது இல்லைங்க. இல்லைன்னா ட்ரைனிங் வாங்க சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரைனிங் போயெல்லாம் ஒரு நாளில் கற்றுக்க முடியுமா, இல்லை அந்த அரை நாளில் கற்றுக்க முடியுமாலாம் எனக்கு தெரியல. ஸோ நம்ம ட்ரைனிங் போய் பணத்தை வேஸ்ட் பண்ணுறதை விட மெட்டீரியலாக வாங்கி நம்மளே கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மெட்டீரியலாக வாங்கி ஒவ்வொரு டைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செஞ்சு செஞ்சு பார்ப்போம். அதை வந்து நாங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுப்போம். ஸோ அந்த மெத்தடில் எது சக்ஸஸ் ஆகுதோ அதை வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ அதுதான் இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் filling பண்ணிருக்கிற மெத்தடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்காது. ஸோ நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி filling வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து அதிகமான பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்காது, நல்லா இருக்கும். ஸோ இந்த மெத்தடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி நீங்கள் filling பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னோவேட்டிவாக எந்த மாதிரி மெத்தடில் வேணாலும் புதுசாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ யூடியூப் வீடியோஸ் வந்து பார்த்து தான் ஃபாலோ பண்ணணும். இல்லை பெரிய பெரிய கம்பெனி இல்லை பெரிய பெரிய ஆளுங்க பார்த்து அவங்க செய்கிற மாதிரி பார்த்து தான் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு புது மெத்தடை வந்து நீங்கள் உருவாக்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் கம் பவுடர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் கம்பு தான் யூஸ் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அரபிக் கம்பு தான் யூஸ் பண்ணணும், இந்த கம்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நாங்கள் ஜிக்கெட்டில் பண்ணியிருக்கிறோம், குவார் கம்மில் பண்ணியிருக்கிறோம், அரபிக் கம்லேயும் பண்ணியிருக்கிறோம். எல்லா கம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் filling போட்டிருக்கிறோம். ஸோ சில நேரத்தில் சில பொருட்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் வர தான் செய்யுது. அது வந்து பார்த்தீங்கன்னா எதனால் அந்த ப்ராப்ளம் வருது, எதை அதை வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கினா போதும், ஈஸியாக வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதான் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மெத்தட் அப்படின்னு கூட இதை வச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம வரக்கூடிய வீடியோவில் இன்னும் எப்படி எப்படி ஃபில்லிங் பண்ணுறது, இல்லை வேறு மாதிரி எப்படி பண்ணுறது எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து கண்டினியூஸாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துன்னு வாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.